ஆறுக்கு சனி வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். சந்திரன் அப்படின்னு போட்டுக்கக்கூடிய கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும்.
நம்மள விட்டு பேய் ஒழிஞ்சாலும் சரி, பேய விட்டு நம்ம ஒழிஞ்சாலும் சரி, நன்மை நமக்கு தான். அந்த விதத்தில இந்த காலகட்டம் மிகச் சிறப்பான காலகட்டம். பொண்டாட்டி அமையறதிலிருந்து, நம்மள பிடிச்ச எல்லா பிரச்சனைகளும் விலகுறது வரைக்கும் அனைத்திலும் அற்புதமான காலகட்டம்.
மீனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஆக சனி ஒரு ரோக சனியா வந்து உட்கார்றார். சனி பயிற்சி துளாராசி அன்பர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம அப்ராக்சிமேட்டா சொல்லணும் அப்படின்னா,
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஆறு ராசிகளை பிடிப்பார், ஆறு ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா நாலாம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. முப்பது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு ரெண்டரை வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா பன்னிரெண்டு கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் ரெண்டரை வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குங்களா, ஆறு ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய ஆறு ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே ஆறு ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலா ராசி, உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு சனி வருகிறார். ஆறாம் இடங்கிறது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம். கண்டிப்பா ஆறுல ஒரு பாவ கிரகம் இருக்கணும் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும். அப்பதான் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், துரோகியாக இருந்தாலும், நம்பிக்கை துரோகியாக இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியும், அதை எதிர்கொள்ள முடியும் நம்மளால். அப்ப ஆறுக்கு சனி வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சு வந்துடலாம். கடன் இருந்தாலும் அதை கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். கடனை அதாவது சனி கெடுத்து கொடுக்கும். அப்போ கடனையும் கொடுத்து அதுல ஒரு அவமானம், சின்ன சின்ன அவமானத்தையும் கொடுத்து நமக்கு அதுல இருந்து ஒரு விடுதலையும் கொடுப்பார். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோயை காட்டி கொடுத்துருவார். நோய்க்குண்டான மருத்துவர், நோய்க்குண்டான மருந்துகள், நல்ல ட்ரீட்மெண்ட், நம்ம உடம்புக்கு என்ன தேவை தேவை இல்லை அப்படிங்கறத நம்மளுடைய ஸ்டைலையே அப்படியே மாத்திடுவார். அடுத்தது பாருங்க, கடன், நோய், வழக்கு, வேலை, இதெல்லாமே ஆறுதான். அப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துரோகத்தை காட்டி கொடுத்துருவார். யாரெல்லாம் உங்க முதுகுல குத்துறாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, உங்க மேல் அதிகாரிகள்னால பிரச்சனைகள் வருதா, அப்ப ஏன் வருது, என்ன காரணம், என்ன ரீசன் அப்படிங்கறதெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடாக துலா ராசிக்கு இருக்கும். அப்ப துலா ராசிக்கு சனி பகவான் யாரு? நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி. அப்ப நாலாம் அதிபதி ஆறுக்கு போறார். அப்ப உடம்புலதான் ஃபர்ஸ்ட் ஆரோக்கியத்துலதான் கை வைப்பார். அப்ப ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்கணும், உணவு கட்டுப்பாடை கொண்டு வந்துக்கணும். நாலு ஆறு தொடர்பு ஏற்பட்டா லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, லோன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அஞ்சாம் அதிபதி ஆறுக்கு போறாரு. அப்ப குழந்தைகளுக்கும் ஏதாவது நோய் தொற்றுகளோ, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அல்லது அவங்களுக்கு ஏதாவது மன ரீதியான ஒரு சின்ன சின்ன வருத்தங்களோ அதெல்லாம் கொடுப்பார், கொடுத்து நிவர்த்தி பண்ணுவார். அப்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோ இதெல்லாம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போவார் துலா ராசிக்கு.
ஆறில் சனி எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் போராடி ஜெயித்து வரக்கூடிய ஒரு சனி பகவானாக இந்த துலா ராசிக்கு இருக்கும். அதே போல பாருங்க, இந்த ஸ்டார் இந்த சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் ஒண்ணு எட்டுக்குடையவன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துரு. ஏன்னா இந்த கடந்த ஆஹ் குரு வந்து உங்களுக்கு எட்டுல இருந்தார். அப்ப அவமானங்கள், தலைகுனிவு, பிரச்சனை, வம்பு வழக்குகள், செய்யாத தப்புக்கு பழி ஏத்துக்கிட்டது, செஞ்ச தப்புக்கு தலை குனிஞ்சது, தெரியாம செஞ்சது, தெரிஞ்சு நிறைய செஞ்சுமே அதுல அவமானப்பட்டது, இதெல்லாமே இருக்கும். இப்ப இந்த அவமானத்துக்கு எல்லாமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுப்பார். இங்க எங்க இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருந்தால் அப்ப நீங்க யாரு, உங்களுடைய தன்மைகள் என்ன, இதெல்லாம் காட்டிடுவார். எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறீங்க, மறைஞ்சு நிக்கிறீங்க, உங்களை மேல கூட்டு வந்து காட்டிடுவார். இவர் இங்கதான் இருக்காரு, இவருடைய திறமை இதுதான், இவர் இப்பேற்பட்ட ஆளு, இவர் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, இவருக்கு உண்டான விஷயத்த புகழ், அதாவது உங்களைய புகழடைய வச்சிருவாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி காட்டிடுவார். ரமணர் நான் யார் என்ன அப்படிங்கிறது இருந்தது பாத்தீங்களா, அது போல நீங்க யாரு என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் காட்டி கொடுத்துரும். அடுத்தது பாருங்க, செவ்வாய். செவ்வாய் யாரு? ரெண்டு ஏழு கூடையவர். இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்தா கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். திருமணம் சார்ந்த விஷயத்துல தடையாகிக்கிட்டே இருக்கா, அப்ப திருமணம் ஏன் தடையாகுது, எதனால தடையாகுதுன்னு பார்த்து அந்த தடைகளை விலக்கி திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா அது ஏன் பிரச்சனை வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு பார்த்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். பிரச்சனையையும் உருவாக்குவார். அதுதான் உண்மை. உருவாக்கி அதனுடைய தன்மையை உங்களுக்கு காட்டிடுவார். அடுத்து ரெண்டாம் அதிபதியும் அவரே ஆகிறதுனால பேச்சுல கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல கவனம், பணம் கொடுத்தா திரும்பி வராது. பேச்சு பேசி யாருகிட்ட பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசணும், எவ்வளவு லிமிடெட் பீரியட்ஸ்ல பேசணும் அப்படிங்கிற அந்த பேச்சுக்குண்டான ஸ்டைலிஷ கொடுத்துருவார். அப்ப வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவார், வாக்கு பலிதத்தை ஏற்படுத்துவார். சொல்றது நடக்கிறது, செய்யறது, இது எல்லாமே நடக்கும். அப்ப அதுவே குடும்பஸ்தானமாவும் வர்றதுனால குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு இப்ப துலாத்துக்கு, அதெல்லாம் விலக்கி ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, கடன், நோய், வழக்கு, இந்த செவ்வாய் சனிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பலன் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணுவார். கேஸ் ஏதாவது உங்களுக்கு போயிட்டு இருக்குதா, அந்த கேஸை ஜெயிச்சு கொடுப்பார். வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல அவரே மூணு குடையவராக இருக்கிறதுனால உங்க மாமனார், உங்களோட இளைய சகோதரர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள், நல்லது எது கெட்டது எது, நல்லவரா கெட்டவரா அப்படிங்கறது எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவார். தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார், மனோ பக்குவத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். அடுத்த கட்ட பயணத்திற்கு உங்களை ரெடி பண்ணுவார் அப்படிங்கிறது அமைப்பு.
அப்ப அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அப்போ ஒன்பதுங்கிறது அப்பா. அப்போ அப்பாவுக்கு ஒரு உதவிகள் செய்யறது, அப்பாவுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், உங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு தந்தைக்கு தாய்க்கு தந்தைக்கெல்லாம் செய்யறப்ப உங்க கர்மா கழியும். அந்த கர்மா கழிவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. பூர்வீக சொத்து, பங்காளி சொத்து, தடவழி பிரச்சனை, இப்படி நிறைய சொல்றோம் இல்லைங்களா, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுப்பார். கல்வி, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், தடைப்பட்ட கல்வி மீண்டும் எடுத்து படிப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 குருமார்களை சொல்வது. அப்ப நல்ல குரு அமைவது. இத்தனை நாள் உங்களுக்கு வந்து குரு சரியில்லை அப்படின்னா குரு சாபம் வாங்கியிருப்பீங்க, குருனால உங்களுக்கு யாரோ ஒருத்தர் குருவா வச்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னாலும் நீ வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல குரு அமைஞ்சு வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ஒன்பதாம் இடங்கிறது இரண்டாம் திருமணம். அப்ப இந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது நல்ல வரனாக. பழைய வரன் எல்லாமே போயிருச்சு, மன வேதனையில இருக்கோ, இனியாவது வரக்கூடிய வரன் நல்லா இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அதற்குண்டான வாய்ப்பை சனி பகவான் இந்த புதன் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப பன்னெண்டுன்னா என்ன? வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டுல வேலை, வெளிநாட்டுல சொத்து சேர்க்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது. அப்ப ஒன்பது பன்னெண்டு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா வெளிநாடு போய் படிக்கலான் இருக்கீங்கன்னா தாராளமாக போகலாம். பூர்வீக சொத்து விட்டு வெளியூர் வெளிநாடு போறீங்கன்னா தாராளமாக அதெல்லாமே இந்த புதன் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டால் நிச்சயமாக சொந்த இடத்தை விட்டு பூர்வீகத்துக்கு வெளிநாடு போவீங்க. அதுக்கு உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை உங்களை வெளியேற்றி விடுவார். நிறைய அலைச்சல் இருக்கும், தூக்கம் குறையும், நிறைய அலைச்சல் இருக்கும், மன வேதனைகள் இருக்கும், அதெல்லாம் இல்லாம இருக்காது புதன் அங்க இருந்தா. ஆனா இருப்பினும் அதற்குண்டான கிரெடிட் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் இந்த ராசி கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல அதீத லாபங்கள். லாபமே இல்லாம இருக்கு, பண வரவே இல்ல, நான் கடின உழைப்ப போடுறேன் ஆனா எனக்கு லாபம் வரமாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க உழைப்புக்குண்டான உங்களுடைய கடினமான திறமைக்குண்டான ஒரு நல்ல விஷயத்தை நிச்சயமாக கொடுத்துட்டு போவார். ஏன்னா துலாம் கடுமையான உழைப்பாளி. அந்த உழைப்புக்கான நேர காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பீரியட்ல தான் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி கோச்சார ரீதியாக வரும்பொழுது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்துட்டு உங்க உழைப்புக்குண்டான ஊதியம், உங்க உழைப்புக்குண்டான புகழ், உங்க உழைப்புக்குண்டான ஒரு சேலரி, மதிப்பு, பாராட்டு, அவார்ட்ஸ், கிரேடு இதெல்லாம் கிடைக்கும். அதுல மாற்றமே இல்லை. அதீத லாபங்கள், ஆசைகள் நிறைவேறது, இது எல்லாமே நிச்சயமாக இந்த சூரியன் இந்த கட்டத்துல இருந்தா நடக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஆறில் சனி அதிர்ஷ்டத்தை கொடுக்காம போகவே போகாது.
எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜெயிச்சு போராடி மேல வந்து வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சனி பயிற்சி இருக்கும். நோய் இருக்கும், கடன் வரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அதற்கு மேல உங்க திறமைக்குண்டான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. தசாபுத்தி நல்லா இருந்துட்டா சீக்கிரம் முன்னேற்றங்கள். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் வலி வேதனைக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையை கொண்டு போவார், அவ்வளவுதான். இதுதான் வித்தியாசங்கள். அப்ப அதற்குண்டான தசாபுத்திக்குண்டான தெய்வ வழிபாடுகள், சனி பகவானுக்குண்டான வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது உடனடியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
துலாத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள்ளாக சனி பகவான். அதாவது இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய ராஜயோகாதிபதி அவர் அவருக்கு பிடித்த இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல அமர்றதுங்கிறது ஒரு மிக அற்புதமான நிலைப்பாடு. சரிங்களா? கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள்ல இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு தான் இந்த அமைப்பே வரும். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு இங்கே இருந்தவர் இப்போ இங்கே வந்திருக்கார் ஆறாம் இடத்திற்கு. ஆறாம் இடத்தில் சனி அமர்வது என்பது சகலத்திலும் யோகம். பதினொன்றாம் இடத்திற்கு அடுத்ததாக ஆறாம் இடமே அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஓகேங்களா? சரி, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நன்மைகளை பார்த்துடுறோம். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த கூட வேலை செஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம காலை வாடுற எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு போகிறதுக்கான வழிகள் இங்கே கிடைக்கும். ஒன்று, அவங்க உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லை நீங்கள் அவங்க கிட்ட இருந்து ஃப்ரீ ஆகிற மாதிரியான என்வரான்மெண்ட், அந்த சூழ்நிலை அமைஞ்சிரும். சரிங்களா? எது ஒன்று, நம்மளை விட்டு பேய் ஒழிஞ்சாலும் சரி, பேயை விட்டு நம்ம ஒழிஞ்சாலும் சரி, நன்மை நமக்கு தான். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, கடந்த காலங்களில் வட்டி கட்டியே பாதி பேர் காணாமல் போயிருப்பாங்க துளாராசிக்காரங்க. இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தும். உங்கள் ஜாதகம் பலமான தசாபுக்தி போயிடுச்சுன்னா கடனே இல்லாமல் பண்ணிடும். குறைக்குங்கிறது உறுதி, அதுக்கு நான் உத்தரவாதம். ஆனால் அது கம்ப்ளீட்டாக அடையுமாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய காலகட்டம். மருத்துவ செலவுகள்ங்க, ஹெல்த் இஷ்யூஸில் வந்து யாரெல்லாம் கொஞ்சம் தொந்தரவாகிட்டு இருக்கீங்க, இந்த நாள்பட்ட நோய் இருக்குது, இல்லை அடிக்கடி மெடிக்கல் இஷ்யூவோடு இருக்கீங்க, இந்த இந்த டாக்டரே வந்து போன வருஷம் தான் எனக்கு தெரியும், ஆனால் இந்த ஒரு வருஷத்துலேயே அவர் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டார், ஏன் மாதத்துக்கு ஒருக்கா போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் மருத்துவ செலவு இருந்தவங்களுக்கு கூட அந்த ஆரோக்கியம் தேறி ஓரளவுக்கு ரிகவர் ஆயிடுற ஒரு அற்புதமான குட் பீரியட். சரிங்களா? ஆக பொருளாதார நெருக்கடிகள் குறையும், பண நெருக்கடிகள் குறையும், உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகளிலிருந்து வெளில வருவீங்க. எதிரி தொந்தரவுகள் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கழண்டு போயிடும். ஆக பெரிதாக நீங்கள் ஒரி பண்ணிக்கிறதுக்குன்னு எந்த ஒரு அமைப்புமே கிடையாது. சரி, எங்கெங்க முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலை பிடிச்சி இருக்கிற எல்லா விஷயமும் குறைஞ்சி போயிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துருவோம். வேலை கிடைக்கும், தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிற தொழில் ஒரு நல்ல நகர்வை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். கையில் நாலு காசு சேமிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் சேமிப்பே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட சேமிப்புக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ, இந்த நாலில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த ரெண்டரை வருஷத்துல நடந்துருச்சுன்னா it is a very good period. சரிங்களா? ஓரளவுக்கு சேமிப்புகளை கையில் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குட் பீரியட். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த ப்ரமோஷனுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, நான் பாட்டு உழ உழன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கேங்க, ஆனால் ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு வேலை கிடைக்கல, ஒரு சரியான ஒரு நகர்வு இல்லை. வேலை இருக்குது, ஆனால் அது எனக்கு பிடிச்ச வேலையாக இல்லை, ஒரு திருப்திகரமான வேலையாக இல்லை, நான் எதிர்பார்த்த வேலையாக இல்லை. இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் டக்கு டக்குன்னு கிடச்சிரும். ஆக சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுங்களேன், பொண்டாட்டி அமைகிறதுலேருந்து நம்மளை பிடிச்ச எல்லா பிரச்சனைகளும் விலகிறது வரைக்கும் அனைத்திலும் அற்புதமான காலகட்டம். இந்த கல்யாணத்தையும் குழந்தையும் சொல்லலையே, கோச்சாரம் அதை தடை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். எந்த சனி எங்கே நகர்ந்தாலும் திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அது தடை செய்யாது. ஏன்னா இவங்களுக்கு மேலே அவங்க பெரிய கடப்பாறை. ஆகையினால அன்பு நண்பர்களே, உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் அந்த ரெண்டு பாக்கியமும் இயல்பாக கிடைச்சிரும், நல்லாவே இருப்பீங்க. சரிங்களா? ஆக அனைத்து துளாராசி நேயர்களுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மை உண்டு. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கடுமையாக உழைங்க. இந்த ராப்பகல் பார்க்காம உழைங்க, வெற்றி உறுதி. ஏன்னா இந்த கால இந்த மாதிரி காலகட்டம் ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒரு முறையே ஒரு ஒன்பது வருடம் தான் வரும். மூணு ஆறு பதினொன்றில் இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்திருக்கு. அடுத்த ரெண்டு வருடம் மூணு மாதத்துக்கு இந்த இடத்துல அவர் நிலை பெறுவார். இதை பயன்படுத்திக்கிறவங்க வெற்றியாளராக மாறிடுவாங்க. பயன்படுத்திக்கிடுங்க. அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
துளாராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் துளாராசி அன்பர்கள் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி துளாராசி. ஆக சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனாலே வந்து பாருங்க, இயற்கையாவே நீட்டா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், சொசைட்டில நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும், உலகத்துல இருக்க எத்தனை விதமான யோகங்கள் இருக்கு, போகங்கள் இருக்கு, அதை அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதுக்கும் மேல சனி உச்சமடைகிறதுனால வந்து பாருங்க, நான் துளாராசி அப்படின்னா நான் பேச ஆரம்பிச்சா எதிர்க்க இருக்கவங்க ஆஃப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பாருங்க, ஒரு ஆளுமையான ஒரு பேச்சு அப்படின்னு இருக்கும், அட்டமண்டான பேச்சு, டாமினேட்டான பேச்சு, நான் சொல்றேன்ல, நான் சொன்ன எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி, அறத்தத்துவ ராசி அப்படின்றதுனால வந்து பாருங்க, நிறைய வந்து தப்பு தண்டாக்கு போக மாட்டாங்க. எது செஞ்சாலும் அறம் சார்ந்து தான் என்னோட தொழில் இருக்கணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஹானஸ்டா தான் இருக்கணும், மேக்சிமம் வந்து நேர்மையா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவங்க தான் துளாராசி அன்பர்கள். அதனால தானோ என்னவோ தெரியல, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீதி அரசர்களா இருப்பாங்க, ஜட்ஜா இருப்பாங்க, அட்வொகேட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின் போது உங்களுக்கு மீனம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஆக சனி ஒரு ரோக சனியா வந்து உட்கார்றாரு. இந்த ரோக சனியா வந்து உட்கார்றதுனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரும், நம்மளுக்கு என்னங்க ரோகத்தை கொடுத்துருவாரா அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த ஆறாம் பாவத்துல வந்து சனி பகவான் உட்கார்றதுனால இப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு கடந்த சில வருடமா வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது இருந்துச்சு, கடன் தொந்தரவு நிறைய இருக்கு, உங்க பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வித்து நீங்க கடனை செட்டில் பண்ற மாதிரி பண்ணிடுவார். இல்ல உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க எக்கனாமிக்கலி, அதனால நீங்க கடனை செட்டில் பண்ற மாதிரி பண்ணிடுவாரு. அட் the same time வந்து பாருங்க, எதிரிகள் எதிராளிகள்லாம் இருந்தவங்க காணாம போயிடுவாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் இருக்கு அப்படின்னா நிவர்த்தி ஆகும். ஆக இந்த ரோக சனி நிறைய நல்லது செய்ய போறார். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சியில மொத வந்து சூப்பர் டூப்பர் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு எந்த ராசிக்கு அப்படின்னா ரிஷபம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து துலா ராசியை தான் சொல்லணும். நல்லாவே இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரோக சனியா இருக்கவர் பார்வை அப்படின்றது பார்க்க போறாரு இல்லைங்களா? அவரோட பார்வை வந்து பாத்தீங்க முதல்ல மூணாம் பாவத்தை பாக்குது. அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறதுனால துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு உங்களோட தம்பி தங்கச்சி, முக்கியமா தம்பி இருக்காங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்றது ஒண்ணு இங்க பதிவிட விருப்பப்படுறேன். ரெண்டாவது வந்து பாருங்க, உங் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது தலை தூக்கம். அதனால வந்து பாருங்க நிறைய விஷயத்த ரொம்ப ரொம்ப சாதாரணமா ரொம்ப சுலபமா ரொம்ப சிம்பிளா வந்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரோக சனியா இருந்தா அவர் வந்து எட்டாம் பாவத்தை பாக்குறார். எட்டாம் பாவத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துளாராசி அன்பர்கள் கொஞ்ச நாளாவே வந்து பாருங்க, நீங்க செய்யாத தப்புக்கான ஒரு அவப்பேர், ஒரு அவசொல், ஒரு பழிக்கும் பாவத்துக்கும் செய்யாத தப்புக்கு ஆளாயிட்டீங்க. அந்த பழிக்கும் பாவத்துக்கும் ஆளானீங்க. அட நான் வந்து தப்பே செய்யலைங்க அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. நான் தப்பு செஞ்சேங்க, இவ்வளூண்டு தான் செஞ்சேன், அந்த இவ்வளூண்டு தப்பை ஊதி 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 எல்லாம் வந்து பூதாகரமா ஆக்கி என்னை ஒரு பெரிய வில்லன் ரேஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. நான் அசிங்கப்பட்டேன், என்னால நான் அசிங்கப்பட்டேன், எங்க ஃபேமிலினால அசிங்கப்பட்டேன், பிள்ளைங்களால அசிங்கப்பட்டேன், இப்படி ஏதோ ஒரு விதத்துல அசிங்கம் அவமானம் அப்படின்றது இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை வந்து சனி பகவான் ரோக சனியா இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அந்த அசிங்கம் அவமானம் அவப்பேர் அவசொல் இதெல்லாம் மாறும் அப்படின்றதுல எல்லளவும் மையம் இல்லை. இது ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் ரோக சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜனஸ்தானம் மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டா இருப்பீங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க நம்மளுக்கு சுப செலவுகள் அப்படின்றது வரும். இப்ப ரோக சனியா இருக்கவர் நிறைய நல்லதுதான் செய்ய போறாரு. இதுக்கும் மேல துளாராசி அன்பர்களுக்கு ஏதாவது பரிகாரம் அப்படின்றது செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்க சனி உச்சமடையக்கூடிய ராசி. ஆக சனி வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் தான் செய்வாரு. அதுக்கும் மேல துலாம் நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம ஒண்ணு வீட்லயே வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணலாம். துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு ரோகசனி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லியிருக்க, அதுக்கும் மேல பரிகாரமும் சொல்லியிருக்க. சரி, இப்ப பர்சன்டேஜ் வீதமா எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க தான். இல்ல எங்களுக்கு பர்சன்டேஜ் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி இந்த சனி பயிற்சி துளாராசி அன்பர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம அப்ராக்சிமேட்டா சொல்லணும் அப்படின்னா ninety two to ninety three percentage நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் என்ன பாவத்துல இருக்காரு கண்டிப்பா கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வாழ்த்துக்கள்.